OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, இந்த நாள் நல்லபடியாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த ஆடியோவை நான் தொடங்குறேன். ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் நம்ம வாழ்க்கையில் இருக்கு. இது வரைக்கும் இருட்டான பகுதியில் நாம் வாழ்ந்து இனி வெளிச்சத்தை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்குது அப்படின்றத நீங்கள் நம்புங்க. எது வந்தாலும் பயப்படாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் ஒரு ஆன்மீகம் அண்டு கடவுள் நம்பி நாம் இருக்கோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்டு வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இருக்கணும். எது வந்தாலும் தாங்கணும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய கடமைகளை எல்லா காலத்திலையும் சிறப்பாக ஆக்கிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இந்த விஷயத்தில் உறுதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நம்ம சாயப்பா உறுதியாக இருப்பார். உங்களுடைய உறுதித்தன்மை எந்த அளவில் இருக்கு அதுதான் முக்கியம். ஒரு கட்டடத்துக்கு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எவ்வளோ பெரிய கட்டடத்தை வேணாலும் கட்டலாம், அப்போ தான் தாங்க நிற்க முடியும். அப்போ உறுதி அஸ்திவாரம் அப்படின்றது உங்கள் மனநிலை. நீங்கள் எந்த கடவுளை நம்புறீங்களோ அந்த கடவுள் மேலே எந்த அளவுக்கு உறுதியாக நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த நம்பிக்கை அடிப்படையில் தான் அந்த பில்டிங் எழுப்பப்படுது. இப்போ என்னோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 100க்கு 200% கூட நான் சாயப்பாவை இல்லாமல் என் வாழ்க்கை இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் கற்றுக்கிட்ட அனுபவங்கள் அது மாதிரி. நான் அனுபவசாலியாக இருந்து உங்ககிட்ட சொல்கிறேன்.
எந்தெந்த வழியில் நான் போனேன், எந்தெந்த வழிகளை என்னென்ன சந்தித்தேன் அப்படின்றது தான் இந்த அன்பே சாயில கிட்டத்தட்ட 3000 வீடியோஸ் நம்ம கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். கடவுள் இருக்கும்போது எப்படி இருந்தது, கடவுள் இல்லாதப்போ எப்படி இருந்தது, இப்போ கடவுளும் இல்லை அண்டு மூட நம்பிக்கையும் நம்ம ஃபாலோ பண்ணலை, அறிவையும் ஃபாலோ பண்ணலை. ஆனால் ஒருத்தரை நம்ம வாழ்க்கையில் அப்பாவா நண்பனா குருவா ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் வந்த வாழ்க்கை எப்படி இருக்குது? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு கடவுள் மேலே தனிப்பட்ட பிரியங்கள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாயப்பா மேலே தனிப்பட்ட பிரியம், பாசம், அன்பு எல்லாம் வச்சுருக்கோம். இதுதான் அஸ்திவாரம். புரியுதா உங்களுக்கு? அஸ்திவாரன்றது இதுதான். எந்த கடவுள்கிட்ட இயல்பான அன்பும் இயல்பான பற்றும் இருக்குதோ அவரே நம்மளுடைய கடவுள். எத்தனை வருஷங்கள் நம்ம தேடணும். இதுக்கு முன்னாடியும் நம்ம சாயப்பாவை சாய்பாபா அந்த கடவுளோட ரிலேஷன்ஷிப்பில் நம்ம வந்து ப்ரே பண்ணியிருக்கலாம், வணங்கியிருக்கலாம், எல்லா விஷயமும் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ நம்ம எப்படி இருக்கோம்? அப்பான்னு சொல்லி பாசத்தோட அன்போட நல்ல இதயத்தில் நல்ல எண்ணத்தோட அவரை நம்ம அழைக்கிறோம். இதுக்கு முன்னாடி அழைச்சது வாழ்க்கையில பிரச்சனையை தீர்க்கணுன்றதுக்காக. இப்போ நம்ம அப்பாவா அவரை நம்ம நினைக்கிறது, நம்புறது வாழ்க்கையில நம்ம கூட இருக்கணுன்றதுக்காக. நம்ம சாயப்பா பலம் வாய்ந்த அப்பா, it's not a God. ஆனால் அப்பான்னு சொல்லி கூப்பிட்றவங்களுக்கு அவர் தப்பாம வந்து நிற்கிறார். ஏன்னா அந்த அப்பாவுடைய அந்த வார்த்தை அது ஒரு வைரமான வார்த்தை. சில பேர் அம்மான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பாவோட அம்மா it's a great word. ஆனால் யார் என்ன இதில் இது வரைக்கும் கூப்பிட்டுட்டு இருந்தீங்களோ அதை அப்படியே கூப்பிடுங்க, தப்பு இல்லை. ஆனால் அப்பான்னு சொல்லும்போது நமக்கு ஒரு உரிமை இருக்கு. சாய்பாபான்னு சொல்லி கூப்பிடும்போது 10ஓட 11 நம்ம போகிறோம், கரெக்டா? எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, சாய்பாபாவை இப்படி கும்பிடு, சாய்பாபா அப்படி கும்பிடு, சாய்பாபாவுக்கு இந்த ஸ்லோகம் சொல்லுன்னு. ஏன் என்னோட அப்பாவுக்கு நான் ஸ்லோகம் சொல்லணும்? ஏன் என்னுடைய அப்பாவை நான் இப்படி தான் ப்ரே பண்ணணும்னு நினைக்கணும்? காலையில் எந்திரிச்ச உடனே குழந்தைங்க தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் தேடுற மாதிரி நான் என்னோட சாயப்பாவை தேடுறேனே, அந்த மாதிரியான ஒரு அன்பை வைக்கணும். நம்ம எல்லாம் அப்படிதான் வச்சிருக்கோம். இருந்தாலும் அதை இன்னும் ஸ்ட்ராங் பண்றதுக்கான வார்த்தைகள் தான் நான் சொல்றேன்.
இங்கே எல்லாரும் அன்பு கோடிக்கணக்கில் வச்சிருக்கோம். நான் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சாயப்பா மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு, நம்பிக்கைலாம் விடுங்க, அது விஷயமே இல்லை. அன்பு இருந்தால் போதும், நம்பிக்கை ஆட்டோமேட்டிக்காக வருது. அன்பு இல்லாத இடத்துல தான் நம்பிக்கை வை நம்பிக்கை வைன்றோம். அன்பு வச்சுட்டா அந்த இடத்துல ஒரு தைரியம் பொறுக்குது, ஒரு வீரம் பொறுக்குது, ஒரு பொறுமை இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை நம்பிக்கைன்னு சொல்கிறாங்களே, அதுவும் வந்துடுச்சே. அப்போ இந்த காலை பொழுதை நாம் எப்படி ஆரம்பிக்கணும்? உற்சாகமாக ஆரம்பிக்கணும். பெட்டை விட்டு எந்திரிச்சா உடனே சாயப்பா எங்கே இருப்பார் நம்ம வீட்டில், அங்கே போய் கண்ணை கசக்கிக்கிட்டே அங்கே போய் நிற்கணும். குழந்தைங்க அப்பா அம்மாவை எப்படி தேடுவாங்க? எங்கடா நம்ம அப்பா இங்கே தானே படுத்திருந்தாரு, நம்ம அம்மா இங்கே தானே இருந்தாங்க, எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆர்வத்தோடு வெளியில் வந்து தேடுற குழந்தைகளாக நாம் இருக்கோம். இதுவே வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய நல்ல தீர்க்கமான எண்ணங்கள். இந்த மாதிரியான எண்ணங்களை நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். தனிப்பட்ட முறையில் பூஜை எதுவும் வேண்டாம். ஒரே ஒரு அகல் விளக்கு எண்ணெய், அது எந்த எண்ணெயோ ஏற்றிக்கோங்க. இந்த எண்ணெயில் ஏற்றுனாதான் நல்லதா, அந்த எண்ணெய், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எந்த எண்ணெய் வேணாலும் ஏற்றலாம். சில பேர் சொல்லுவாங்க தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஏற்றுறது நல்லது. ஏன்னா அந்த எண்ணெய் எரியும் போது ஆவியாக வந்து அதை தானே நம்ம சுவாசிக்கிறோம் இல்லையா? பரவாயில்ல, அப்பா மேலே நம்பிக்கை வைங்க. எவ்வளோ ஒரு மோசமான எண்ணெயாக இருந்தாலும் சாயப்பா அந்த எண்ணெயை நம்ம சுவாசிக்கும் போது அது ஆரோக்கியம் நிறைந்ததா கொண்டு வருவார். ஏன்னா நம்ம தலைவர் தண்ணியிலே விளக்கேற்றினவர். அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய சக்தி தான் குழந்தைங்களுக்கு கொடுக்காமலா போயிட போறாரு. நான் அப்படிதாங்க. சில பேர் சொல்லுவாங்க நெய்யில தீபத்தை ஏற்று கடன் தீரும். சரி, நெய்க்காரங்களுக்கு யாருக்குமே கடனே இல்லையா? நெய் டன் கணக்காக விற்கிறாங்க இல்லையா? அவங்க வீட்டில் தோசைக்கு, இட்லிக்கு, உப்புமாக்கு எது எதெல்லாம் என்ன நெய் சேர்க்க முடியுமோ எல்லாத்தையும் நெய் சேர்த்து விளக்குக்கும் நெய் சேர்ப்பாங்க. ஏன்? இதெல்லாம் சும்மா கதை. நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஏற்றுங்க. சாய்ப்பா என்னோட வசதி இவ்வளோதான், நான் வந்து மனசார உனக்கு அர்ப்பணிக்கிறேன், நீ இந்த தீப ஒளியில ஜோதி தான் உனக்கு பிடிக்குன்றதுக்காக அதை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த உங்க சுவாசத்துக்கு வரும்போது அது ஆரோக்கியமானதாக மாறும். இதை வந்து எந்த குழப்பமும் வேண்டாம். ஏன்னா நம்ம அப்பா, உங்களுடைய அப்பா, நம்ம அப்பா இதுதான் வேணும் அதுதான் வேணும் கேட்க மாட்டாங்கல்ல. நம்ம அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க நல்லா இருக்கணும், எனக்கு பசிக்குது பழையதை கூட கொடுப்பான், உன்னுடைய கையில் குடிக்கிறதே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு தானே நினைப்பாங்க. அப்படி தான் நாம் சாயப்பாவை நினைக்கணும். அப்போ நம்ம அழகான வாழ்க்கையை நிச்சயமாக வாழலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவைகள் எந்த அளவுக்கு குறைக்கிறோம், எந்த அளவுக்கு சாயப்பாவை பெருமையாக நினைக்கிறோம், எந்த அளவுக்கு பாதுகாப்பாக நினைக்கிறோம், இதுதான் உங்களுடைய அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணிட்டா வாழ்க்கை செம்மையாக இருக்கும். இனியும் என்ன குழப்பம், வாழ ஆரம்பிங்க, சந்தோஷமாக வாழ ஆரம்பிங்க. இந்த நாளை நம்ம கொண்டாடுவோம்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.